வணக்கம் ஆகாஷ்வாணி செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்பிரமணி கன்னியப்பன் தலைப்புச் செய்திகள் மணிப்பூர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட ஆறு வாக்குச்சாவடிகளில் மறுவாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது நாட்டில் உள்ள இளைஞர்களின் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அனைத்து வாய்ப்புகளையும் வழங்கி வருவதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் தனியார் மையத்தை ஊக்குவித்து மக்களிடமிருந்து இடஒதுக்கீடு உரிமையை பறிக்க பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு திட்டமிடுவதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி குறை கூறியுள்ளார் கென்யாவின் மை மொஹியூ பகுதியில் அணை உடைந்து ஏற்பட்ட விபத்தில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர் மகளிர் டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது ஆட்டத்தில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் மணிப்பூர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட ஆறு வாக்குச்சாவடிகளில் மறுவாக்குப்பதிவு வாக்குப்பதிவு சற்றுமுன் தொடங்கியது உக்ருல் மாவட்டத்தில் ஐந்து வாக்குச்சாவடிகளிலும் சேனாபதி மாவட்டத்தில் ஒரு வாக்குச்சாவடியிலும் தொடங்கியுள்ள வாக்குப்பதிவு மாலை நான்கு மணி வரை நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது இதனிடையே மக்களவைக்கு மூன்றாம் கட்டமாக வரும் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொன்னூற்று ஐந்து தொகுதிகளில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது இதேபோல் ஆறாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கியுள்ளது ஆறு மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் ஆறாம் கட்டமாக வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது தில்லியில் ஏழு தொகுதியிலும் ஹரியானாவில் பத்து தொகுதிகளிலும் உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு பீகார் மேற்குவங்கத்தில் தலா எட்டு ஒடிசாவில் ஆறு ஜார்க்கண்டில் நான்கு தொகுதிகளுக்கு ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது இதற்கிடையே நான்காம் கட்ட தேர்தலில் வேட்பு மனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கால அவகாசம் நேற்று நிறைவடைந்தது ஒன்பது மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள தொன்னூற்று தொகுதிகளில் வரும் பதிமூன்றாம் தேதி நான்காம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி நேற்று கர்நாடக மாநிலம் பாகல்கோட் மகாராஷ்டிரா மாநிலம் சோலாப்பூர் மற்றும் சத்தாரா ஆகிய இடங்களில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் பங்கேற்று உரையாற்றினார் தொடர்ந்து புனேயில் நடைபெற்ற வாகன பேரணியிலும் பிரதமர் பங்கேற்றார் அப்போது பேசிய அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நாட்டில் உள்ள இளைஞர்களின் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்புகளை வழங்கி வருவதாக கூறினாா் கடந்த பத்தாண்டுகளில் மத்திய அரசு உள்ள எண்ணற்ற பணிகளை கண்டு அனைத்து தரப்பினரும் மகிழ்ச்சி அடைவதாகவும் அவர் குறிப்பிட்டார் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணியின் வாக்கு வங்கி அரசியலை மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார் காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி குஜராத் மாநிலம் பட்டான் சத்தீஸ்கர் மாநிலம் பிலாஸ்பூர் ஆகிய இடங்களில் நடைபெற்ற பிரச்சார கூட்டங்களில் உரையாற்றினார் இந்த தேர்தல் இரண்டு சித்தாந்தங்களுக்கு இடையான தேர்தல் என்று அவர் குறிப்பிட்டார் பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தனியார் மையத்தை ஊக்குவித்து மக்களிடமிருந்து இடஒதுக்கீடு உரிமையை பறிக்க திட்டமிடுவதாக அவர் குறை கூறினார் நாட்டில் உள்ள ஏழை மக்கள் பழங்குடியினர் பிற்படுத்தப்பட்ட மக்களின் சம அளவிலான பங்கேற்புக்கு இடஒதுக்கீடு வழிவகை செய்வதாக அவர் தெரிவித்தார் ஆனால் இடஒதுக்கீட்டை போவதாக கூறி வருவதாக திரு ராகுல்காந்தி குற்றம் சாட்டினார் கனடாவில் பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ பங்கேற்ற பொது நிகழ்ச்சி ஒன்றில் காலிஸ்தான் ஆதரவு முழக்கம் எழுப்பப்பட்டதற்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது புதுதில்லியில் உள்ள கனடா நாட்டின் துணை தூதரை நேரில் அழைத்து வெளியுறவு அமைச்சகம் இந்த கண்டனத்தை தெரிவித்ததாக மத்திய அரசு கூறியுள்ளது இது போன்ற சம்பவங்கள் மிகுந்த கவலை அளிப்பதாகவும் இதற்கு இந்தியாவின் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும் துணைத் தூதரிடம் எடுத்துக் கூறப்பட்டது கனடாவில் பிரிவினைவாதம் மற்றும் வன்முறையை ஊக்குவிக்கும் வகையில் இத்தகைய சம்பவங்களுக்கு இடம் தரக்கூடாது என்று வெளியுறவுத்துறை துணைத் தூதரிடம் அறிவுறுத்தியுள்ளது நாட்டின் தெற்கு தீபகற்ப பகுதிகளில் அடுத்த நான்கு நாட்களுக்கு வெப்பத்தின் தாக்கம் தொடர்ந்து நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது தெலங்கானா கர்நாடகா ஆந்திர மாநிலங்களிலும் புதுச்சேரியிலும் அடுத்த ஐந்து நாட்களுக்கு அனல் காற்று வீசக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது மேலும் மேற்குவங்கம் குஜராத் சிக்கிம் ஆகிய மாநிலங்களில் அடுத்த இரு தினங்களுக்கு வெப்பத்தின் தாக்கம் தொடரும் என்றும் வானிலை மைய அறிக்கை தெரிவிக்கிறது இதற்கிடையே தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக அடுத்த மூன்று தினங்களுக்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அதிகபட்ச வெப்பநிலை மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இன்றும் நாளையும் வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என்றும் வானிலை மையத்தின் அறிக்கை தெரிவிக்கின்றது திண்டுக்கல் மருத்துவரிடம் லஞ்சம் வாங்கியதாக கைது செய்யப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரியின் ஜாமீன் மனு மீதான விசாரணையை உச்சநீதிமன்றம் ஜூலை பதினெட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது நீதிபதிகள் திரு சூரியகாந்த் திரு விஸ்வநாதன் ஆகியோர் கொண்ட அமர்வு முன்னிலையில் நேற்று இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது அங்கி திவாரி தொடர்பான வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கூடிய மாற்றக்கோரிய மனுவின் விசாரணை ஜூலை பதினெட்டாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருப்பதால் அத்துடன் சேர்த்து ஜாமீன் மனுவை விசாரிக்க லஞ்ச ஒழிப்புத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது இதையடுத்து அங்கி திவாரி ஜாமீன் மனு மீதான விசாரணையும் அன்றைய தினத்திற்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர் வாராக்கடன் மற்றும் நிலுவையில் உள்ள கடன் தொடர்பான முழுமையான தகவல்களை தெரிவிக்க வேண்டும் என்று பங்களாதேஷ் வங்கியிடம் சர்வதேச பண நிதியம் கேட்டுக்கொண்டுள்ளது டாக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்த நிதியத்தின் பத்து பேர் கொண்ட குழு மூன்றாவது தவணையாக பங்களாதேஷுக்கு வழங்க உள்ள நான்கு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் கடன் தொடர்பாக ஆய்வு நடத்தியது அப்போது பங்களாதேஷின் ஒட்டுமொத்த பொருளாதார நிலைமை குறித்து அந்த குழுவினர் அந்நாட்டு அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர் பல்வேறு முறைகேடுகள் காரணமாக வங்கிகளில் அதிகரித்துள்ள வாராக்கடன் குறித்தும் சர்வதேச பண நிதி அதிகாரிகள் அப்போது கேட்டறிந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன காட்மாண்டுவில் நடைபெறும் நேபாள முதலீட்டாளர்கள் உச்சிமாநாட்டின் இரண்டாம் நாளான நேற்று தொள்ளாயிரத்து பதிமூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன நேபாள நாட்டின் தொழில்துறை சார்பில் வெளிநாட்டு முதலீடுகளுக்கான ஒப்புதல் வழங்கப்பட்டிருப்பதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது தகவல் தொழில்நுட்பம் அடிப்படையிலான தொழில்களுக்கு சுதந்திரமான முறையில் ஒப்புதல் வழங்கப்பட்டு வருவதாக நேபாள அரசு கூறியுள்ளது கென்யாவின் மை மகியூ பகுதியில் அணை உடைந்து ஏற்பட்ட விபத்தில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர் இதன் மூலம் அந்நாட்டில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூற்று இருபதாக அதிகரித்துள்ளது கடந்த சில நாட்களாக கென்யா உள்ளிட்ட கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் கனமழை பெய்து வருவதால் நிலைமையை எதிர்கொள்ள அதிகாரிகள் போராடி வருகிறார்கள் கென்யாவின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யக்கூடும் என ஏற்கனவே அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது வரும் மே மாதம் வரை மழை நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இதுவரை ப்ரூண்டி உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலும் லட்சக்கணக்கான மக்கள் வெளியேறியுள்ளனர் கடந்த ஆண்டைக் காட்டிலும் இந்த ஆண்டு வெள்ள பாதிப்பு மிக மோசமான நிலையை அடைந்திருப்பதாக கென்னி அதிகாரிகள் தெரிவித்தனர் மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது ஆட்டத்தில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது இந்திய மகளிர் அணி பங்களாதேஷ் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது ஏற்கனவே நடைபெற்ற முதல் ஆட்டத்தில் இந்தியா நாற்பத்தி நான்கு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது இந்நிலையில் இரண்டாவது போட்டி இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு ஜாலாலாபாத்தில் தொடங்குகிறது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் கொல்கத்தா அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது டாஸ் வென்று முதலில் விளையாடிய தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்று ஐம்பத்தி மூன்று ரன் எடுத்தது அதிகபட்சமாக குல்தீப் யாதவ் முப்பத்தி ஐந்து ரன்னும் கேப்டன் ரிஷப் பந்த் இருபத்தி ஏழு ரன்னும் எடுத்தனர் மற்றவர்கள் சொற்ப ரன்களிலேயே ஆட்டமிழந்தனா் நூற்று ஐம்பத்தி நான்கு ரன் என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய கொல்கத்தா அணியின் தொடக்க ஆட்டக்காரர் சால்ட் முப்பத்தி மூன்று பந்துகளில் அறுபத்தி எட்டு ரன் எடுத்து சிறப்பான தொடக்கத்தை ஏற்படுத்தினார் இதையடுத்து பதினாறு புள்ளி மூன்று ஓவரில் அந்த அணி மூன்று விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து நூற்று ஏழு ரன் எடுத்து வெற்றி பெற்றது இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் லக்னோ அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது இப்போட்டி லக்னோவில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது பேட்ச் ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் பட்டம் வென்றார் தெலவி கேடட் கோப்பைக்கான ஜூடோ போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு பதக்கம் வென்றது ஜார்ஜியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் எழுபது கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் திபாபதி கேங்பம் தங்கப்பதக்கத்தையும் நாற்பத்தி எட்டு கிலோ எடைப்பிரிவில் ஒலிவியா தேவி பதக்கத்தையும் வென்றனர் தாமஸ் கோப்பை பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது சீனாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாவது லீக் ஆட்டத்தில் இந்தியா ஐந்து பூஜ்ஜியம் என்ற ஆட்டக்கணக்கில் இங்கிலாந்தை வென்றது பாரிஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியின் ஒற்றையர் பிரிவில் பங்கேற்க இந்தியாவின் பிரணாய் லக்ஷா சென் பி வி சிந்து ஆகியோர் தகுதி பெற்றுள்ளனர் ஆடவர் இரட்டையர் பிரிவில் சாத்விக் சாய்ராஜ் ஷிராக் ஷெட்டி இணையும் மகளிர் இரட்டையர் பிரிவில் தனிஷா கிரஸ்டோ அஸ்வினி பொன்னப்பா இணையும் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் மணிப்பூர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட ஆறு வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது நாட்டில் உள்ள இளைஞர்களின் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அனைத்து வாய்ப்புகளையும் வழங்கி வருவதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் தனியார் மையத்தை ஊக்குவித்து மக்களிடமிருந்து இடஒதுக்கீடு உரிமையை பறிக்க பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு திட்டமிடுவதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி குறை கூறியுள்ளார் கென்யாவின் மை மஹ்யூ பகுதியில் அணை உடைந்து ஏற்பட்ட விபத்தில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனா் மகளிர் 2020 டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது ஆட்டத்தில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது